வணக்கம் மக்களே, நான் விஜிதரன். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், நேற்று நடந்த இலங்கை இந்திய அணி இடையிலான மூன்றாவது ஒரு நாள் சர்வதேச போட்டி இலங்கை அணி நூற்றி பத்து ஓட்டங்களால் அபார வெற்றி அடைஞ்சிருக்கு. இதன் மூலம் இருபத்தி ஏழு வருஷ அதாவது இந்தியாவின் சாதனையை முறியடித்து இலங்கை அணி இந்தியா அணியை தும்சம் பண்ணிக்கிறேன்னு நான் சொல்லணும். ஏன்னு சொன்னால், நாங்கள் இலங்கை அணியை விமர்சனம் பண்ணியிருப்போம் இதுவரைக்கும் வீடியோக்களில். ஏன்னு சொன்னால், இலங்கை அணி தோக்குதன்ற ஒரு கவலையில தான் விமர்சனம் பண்ணியிருப்போம். இலங்கை அணியோட வெற்றியை பார்க்கும் பொழுது கண்ணீர் வர அளவுக்கு மனவேதனை. நேற்று அவ்வளவு சந்தோஷமா இருக்கிறோம். என்னென்னு சொன்னால், இந்திய அணியை தோக்கடிச்சது அது ரெண்டாவது விஷயம். இந்திய அணி மிகப்பெரிய பலம் வாய்ந்த அணி, அதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இந்திய அணியை வென்றது தான் பெருமை. முதலாவது துடுப்படுத்த நிர்ணயிக்கப்பட்ட ஐம்பது ஓவர்களில் முதலாவது துடுப்படுத்த இலங்கை அணி வந்து இருநூற்றி நாற்பத்தெட்டு ஓட்டங்களை எட்டு விக்கெட்டுகள் அளவுக்கு பெற்றிருந்தாங்க. அதுக்கு பதிலுக்கு துடுப்படுத்த இந்திய அணி வந்து இருபத்தாறு தசம் ஒரு பந்து வீச்சுகளில் அனைத்து விக்கெட்டுகளையும் இழந்து நூற்றி முப்பத்தெட்டு ஓட்டங்களை மாத்திரமே பெற்று நூற்றி பத்து ஓட்டங்களால் படுதோல்வி அடைஞ்சிருந்தது. இலங்கை அணியில வந்து அதிகூடிய ஓட்டங்களாக அவிஷ்க பெர்னாண்டோ வந்து நூற்றி ஒரு பந்துகளை எதிர்கொண்டு தொண்ணூற்றி ஆறு ஓட்டங்களை பெற்று நாலு ஓட்டங்களால் சதத்தை மிஸ் பண்ணியிருந்தார். அதை தவிர இலங்கை அணியில ஐம்பது ஓட்டங்களை கடந்தேன்னு சொன்னால் குசல் மெண்டிஸ் கடந்திருந்தாங்க. இந்திய அணி சார்பாக அதிகூடிய ஓட்டங்களை அணித்தலைவர் ரோஹித் சர்மா முப்பத்தஞ்சு ஓட்டங்களும், அதுக்கு கொஞ்ச நேரம் பிடிச்சாடின வாஷிங்டன் சுந்தர் வந்து ஒரு முப்பது தாண்டி இருந்தாங்க. அதை தவிர யாருமே சொல்லி சொல்லிக்கொள்கிற அளவுக்கு விளையாடலை. இந்திய அணி என்றது ஒரு மாபெரும் அணி. இந்திய அணியை என்றைக்கும் விமர்சனம் செய்ய நாங்கள் வர மாட்டோம். ஏன்னு சொன்னால், இந்திய அணி தான் என்னை பொறுத்தவரை வேர்ல்டில் பெஸ்ட் அணி. அது என்றைக்குமே இந்திய அணி தான். ஆனால் இந்திய அணியின் தோல்வி காரணம் முழுக்க முழுக்க இந்திய அணியின் பயிற்சியாளர் கௌதம் கம்பீர். கௌதம் கம்பீர் வந்து எப்போ அணிக்குள்ளே வந்தாரோ அணியை இதுவரைக்குமே இந்திய அணி எங்கே ஃபைனலுக்கு போயில. ஃபைனலில் லக் இல்லாதான் இந்திய அணி தோற்று வந்தாங்க. இல்லைன்னா இந்திய அணி யா எங் எந்த மண்ணில் போய் வின் பண்ணல, எல்லா இடமும் வின் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கிற அணியை ஏன் மாற்ற வேண்டிய அவசியம் என்ன? இப்போ தான் ரிஷப் பந்தை கொண்டு வந்தீங்க. இந்த ரெண்டு போட்டி நிப்பாட்டி வச்சிருந்தா ரிஷப் பந்துக்கு ஃபோன் போயிருக்கும். திருப்பி கார்த்திக் பாண்டியா டீமில் இல்லை. அப்படி கணக்கு பேரை மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் மாற்றி இந்திய அணியை கிளாப்ஸ் பண்ணியாச்சு. இந்திய அணியை தோல்வி காரணம் முழுக்க முழுக்க இந்திய அணியின் பயிற்சியாளர். இந்திய அணியின் பயிற்சியாளர் இது இந்தியா பிசிசிஐ என்ன முடிவெடுத்தாங்க, இந்தியாவுக்கு எதிர்கால மிகவுமே இந்திய அணி ஒரு பாதகமான ஒரு பாதாளத்தை நோக்கி போதுன்றது தெளிவாக புரிஞ்சுக்குங்க. இந்திய அணியை ரசித்த எங்களை போன்றவர்களுக்கு இந்திய அணியின் தோல்வி வேதனையாக இருந்தாலும் நீண்ட காலத்துக்கு அப்புறம் ஒரு வெற்றியை பார்த்த இலங்கை அணி, இருபத்தேழு வருஷத்துக்கு அப்புறம் வெற்றியை பார்த்த இலங்கை அணிக்காக சந்தோஷப்படுறோம். தொடர் ஆட்ட நாயகனும் ஆட்ட நாயகனாக வெல்லாலகே தெரிவு செய்யப்பட்டிருந்தார். இலங்கை அணி இருபத்தேழு வருடம் கழித்து ஒரு தொடரை இந்திய அணிக்கு எதிராக ஒரு பெஸ்ட் ஆஃப் த்ரீ இல்லை பெஸ்ட் ஆஃப் ஃபைவ் அந்த அப்படியான தொடரை வந்து இருபத்தி ஏழு வருஷத்துக்கு பிறகு வெற்றி பெற்றிருக்கு. வாழ்த்துக்கள் இலங்கை அணிக்கு. ரொம்ப சந்தோஷமான இது. நேற்று இந்த வீடியோ போட்டுக்கலாம். ஆனால் வெற்றி பெற்ற அப்புறம் எல்லாருக்கும் பார்த்துருப்பீங்க எல்லாரும். இது இலங்கை அணியை விமர்சனம் செய்கிற மாதிரி இலங்கை அணியை வெற்றியை நாங்கள் பாராட்ட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறதால கட்டாயமாக ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். இலங்கை அணியோட வெற்றி எங்களுக்கு மகிழ்ச்சியை தருது. தொடர்ந்து இந்த டீமை மாற்றாமல் இந்த டீமையே தொடர்ந்து வாய்ப்பு கொடுத்துக்கணும் வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடியோ சந்திப்போம். நன்றி.